அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. கோபிச்செட்டிப்பாளையங்க, அத்தானி, அந்தியூர், இந்த பக்கம் சத்தியமங்கலம், இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாக்கு சாகுபடி பண்ணிக்கிறாங்க. அவங்க எல்லாமே பாக்கை கொண்டு எங்கே விற்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் வந்து நிறைய பேர் வந்து லோக்கல்லையே வந்து வந்த விலைக்கு விற்றுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதங்க. எப்போவுமே வார வாரங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் பாக்கு ஏலம் நடக்குதுங்க. அதன்படிங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி நடந்த பாக்கு ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பாக்கு வரக்காய் மற்றும் பாக்கு பழம் ரெண்டும் சேர்ந்து அறுநூற்றி எண்பது கிலோ விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் பாக்கு வரக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்ச காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக இரநூறுவா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாங்க பாக்கு பழங்க, நம்ம நல்லா பழுத்த பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. பாக்கு பழத்தோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாங்க. நன்றி, வணக்கம்.